சூப்பர் ஸ்டார் படத்தை பாரு, காதல் மன்னன் படத்தை பாரு.
பொம்மை பொம்மை, ஓடியாங்க ஓடியாங்க, பொம்மைய வாங்க.
என்னங்க இது?
ஓஹோ, இப்ப இந்த டைப்ல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சானா?
அதானே,
இது காந்தி பொம்மை, இது இந்திரா காந்தி பொம்மை,
அட உங்க எடுப்பு சோறு
இது ராஜீவ் காந்தி பொம்மை.
இத புடி. டேய், உயிரோட இருந்தவங்களை எல்லாம் சுட்டு பொம்மையாக்கி இப்ப தெரு தெருவா வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்களா? இப்படி பிற்காலத்துல வரும்னு தெரிஞ்சுதான் ஒருத்தர் முன்கூட்டியே பொம்மைன்னு பேரே வச்சுக்கிட்டாரு.
இங்க பாருங்க, அரசியல் பேசாதீங்க, எனக்கு பிடிக்காது.
டேய், உனக்கு பிடிக்கலன்னா விட்டுருவாங்களா? எட்டனா கொடுத்து பருப்பு வாங்குறியே, அந்த விலைவாசியில அரசியல் கலந்துருக்குடா.
அதெல்லாம் எனக்கு தெரியாதா? பொம்மை பொம்மை, அழகான பொம்மை.
டேய், என்னை பத்தி உனக்கு தெரியாது, சொல்லி வை அவன்கிட்ட.
நீங்களே சொல்லுங்க.
நான் ஒரு கொலைகாரனை மாறிடுவேன்டா.
அட என்னங்க நீங்க, நான் படம் எடுத்தாலும் உங்களுக்கு எனக்கு ஆகுது இல்ல, ஐஸ் வித்தாலும் உங்களுக்கு எனக்கு ஆகுது இல்ல, இப்ப பொம்மை வைக்கிறேன், இது வந்து கெடுக்க வரீங்களே, என் பிசினஸே பாழாயிரும் இருக்க.
ஓ, இவர் பெரிய லெதர் பிசினஸ் மேனு, இங்கிலாந்துக்கு கப்பல் கப்பலா ஏற்றுமதி பண்றாரு. நாலஞ்சு நதிக்கு போன பொம்மை வச்சுட்டு என்னடா கிண்டலா பண்ற நீ?
யோ, நீ வேணா வேற ஏரியால போய் வியாபாரம் பண்ணலாம்ல.
வேற ஏரியானா சட்டசபையில போய் விற்க முடியும்?
நாயே, சட்டசபையில் இதெல்லாம் விக்குமாடா? அங்க என்னென்ன விக்கும்னு கேளு. அருவாளு, கத்தி, கடப்பாறை, கோடாரி, கைத்துப்பாக்கி, பேப்பர் வெயிட், இதை வச்சு வியாபாரம் பண்ணு, அரை மணி நேரத்துல பிச்சுக்கும்.
சே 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 சே, நாட்டுக்கு நல்லது சொல்லி பிள்ளைங்களுக்கு இந்த பொம்மையை வச்சு அறிவு விடலாம்னா அதை கெடுத்து போடுறீங்களே.
என்னது, நாட்டுக்கு நீ நல்லது சொல்றியா? பையங்களுக்கு இந்த பொம்மையை வச்சு நீ அறிவுரை சொல்றியா? இது யாரு பொம்மை?
தாடி வச்சவர. இந்த தாடி வச்சவர் தெரியாதா? இவர் தெரியாதே.
தெரியலையே ராஜா.
இவர் தெரியலையா?
தெரியலையம்மா.
டி ராஜேந்திர. ஐயோ, எங்க போனாலும் வியாபாரத்தை கெடுக்கிறாரே. ஐயோ ஐயோ ஐயோ.
பத்திக்குச்சே பத்திக்குச்சே. வாக்காள பெருமக்களே, தொண்டர்களே, இளைஞர்களே, வாங்க.
என்னடா பத்திக்கு நெருப்ப காணுமே?
ஒரு ஆம்பளையும் பொம்பளையும் ஒன்னா படுத்தா
ஆமா பத்திக்குமே. எங்க?
பின்னாடியே வாங்க காட்டுறேன். அங்க பாருங்க, யமுனாவும் ரங்கனும் ஒரே போர்வையில. நான் தான் திறப்பேன்.
ஐயா, வாத்துங்க.
வாத்தேவா?
அசிங்கமா பேசாதயா.
அசிங்கம் தாங்க, ரெண்டு பேரும் இப்பதாங்க இங்க பார்த்தேன்.
நீ அசிங்கத்தை தான்டா பாப்ப, நீ பாக்கலடா, உன்னை இந்த பாட்டில் தான்டா பாக்க வைக்கிறது. டேய், எங்க தூக்கத்தையே கெடுத்துட்டேடா பாவி. அடி சும்மா இருக்காம ஓடுறா.
குடிக்கங்க,
நல்ல அடியில போதை இறங்கணும். ஓடு ஓடு, திரும்பி பாக்காத.
உன்னை திரும்பி பாப்பான்.
போடா.
வாங்க தாத்தா, பயோஸ்கோப் பாரு. ஏ பாரு பாரு நல்லா பாரு, பயோஸ்கோப் படத்தை பாரு. ஏ பாரு பாரு நல்லா பாரு, பயோஸ்கோப் படத்தை பாரு பாரு பாரு.
என்ன பாக்குற?
பயாஸ்கோப்பு.
பயாஸ்கோப் இங்கதான் தெரியுது, இங்கே தெரியுது.
10 பைசா கொடுத்துட்டோம், அது எங்க பார்த்தா என்ன உனக்கு?
10 பைசா கொடுத்தா எங்க வேணும் பாப்பே நீ?
இதை விட இது நல்லாவே தெரியுது.
அவன் வாய பாத்தியா? அந்த வாயில வாழைப்பழத்தை தவிர வேற எதையுமே திங்க முடியாது. அவன் பாக்குற பார்வையை பாத்தியா? அங்க பார், மேல ஒரு கண்ணாடி கையில ஒரு கண்ணாடி வச்சு பாக்குறான் பார். அழகான ஒரு பொண்ணு வந்தா அடக்கம் பண்ணதுக்கெல்லாம் எந்திரிச்சு வந்து பாக்குதியா? நீங்க எல்லாம் ஊர்ல பெரிய மனுஷனுங்க, புள்ள குட்டி பெத்தவனுங்க, பஞ்சாயத்து போர்டு தலைவருங்க. போங்கடா போங்கடா.